ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்னோடய பையனுக்கு ஃபஸ்ட் நாள் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அவனுக்கு வந்து லஞ்சு ரெடி பண்ணியிருக்கேன். என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, சுட சுட தயிர் சாதம். தயிர் சாதத்துக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா சோன் பப்படியும் பிஸ்கட்டும் வச்சுருக்கேன். இதெல்லாமா வாட்டர் பாட்டில், டவல், ஸ்பூன். இவ்வளோதான் இன்றைக்கி என்னோடய பையனுக்கான வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு மதிய உணவு என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
முதல்ல எழுந்துச்சி விசிட் இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்க வரலாம். அடுத்தது யாருனா பண்ண.